என்னதான் biggboss முடிஞ்சாலும் biggboss contestant எல்லாருமே வரிசையா நிறைய ஷோல போயிட்டு ஜாயின் ஆகுறது, நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கறதுன்னு ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்கத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஒரே ஒரு பர்சன் மட்டும், அதுவும் நம்ம எதிர்பார்த்த பர்சன் மட்டும் எதுலயுமே நாட்டம் செலுத்தாம இருந்தாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். biggboss season seven அப்படின்னு கையை காட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரே பர்சன் நம்ம pradeep antony அவர்கள் தான். ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வெளியே போனாரு. அதுக்கப்புறம் இவரை பத்தி பெருசா எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம பார்க்க முடியல. முக்கியமா எந்த இன்டர்வியூமே கொடுக்கவே இல்லை. இத பத்தி ஏதாவது பேச மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில எல்லாத்துக்குமே இப்போ ஒரு பதில் கொடுத்திருந்திருக்காரு. அதுவும் அவரோட எக்ஸ் தளத்துல ரசிகர்கள் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருந்திருக்காரு. அதை பத்தி தான் இப்ப நம்ம முழுமையா பார்க்க போறோம். pradeep antony அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே இன்னசென்ட்டான ஒரு பர்சன். அவரோட லுக்கா இருக்கட்டும், அவர் பாடுற விதமா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனோம்னா எதையுமே பெருசா கன்சிடர் பண்ணிக்க மாட்டாரு, கேஷுவலா போயிட்டே இருப்பாரு. அப்படிப்பட்ட பர்சனுக்கு ரசிகர்கள் கூட்டம் இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்ப biggboss முடிஞ்சாலுமே pradeep antony எல்லாரோட மனசுலயும் நீங்காத இடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்க ஒரு பர்சன் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இத பத்தி தான் ஒரு ரசிகர்கள் கேள்வி எழுப்பியிருந்திருக்காரு. எப்படி நீங்க இந்த டிப்ரெஷன்ல இது வெளில வந்தீங்க, ஆல்ரெடி உங்களை உமன்ஸ் அபியூசர்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம ரெட் கார்டு கொடுத்து உங்களை வெளியில அனுப்பணும்னே நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி அடுக்கடுக்கா கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே pradeep அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த விஷயம் அவ்வளவு சீரியஸ் ஆனதா, நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு இது சீரியஸ் ஆனது அப்படின்னே தெரியுது. நான் பெருசா எதுவுமே எடுத்துக்கல, ஏன்னா நான் எதுவுமே பண்ணல, நான் கரெக்டா தான் இருந்தேன். ஏதோ ஒரு இடத்துல கேமராவில நான் நல்லவனா தெரிஞ்சிருக்கேன், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. நான் பணம் சம்பாதிக்கணும்னு தான் உள்ள போனேன், என்ன ஏதோ ஒரு இடத்துல லைட்டா மிஸ் ஆயிடுச்சு, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கே தவிர்த்து பெருசா நான் டிப்ரெஷன் ஆலாம் எடுத்துக்கவே இல்ல. ஆல்ரெடி மூணு மூவி பண்ணினேன், அதுக்கப்புறம் பிக் பாஸ்க்கு போனேன், அதுல கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதுல இருந்து வெளியில வந்தேன். அடுத்து என்ன பண்றது, காசு தான் முக்கியம், சோ காசை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட தாட் முழுக்க முழுக்க இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு மேட்ச் விளையாடுறோம், தோத்து போயிடுறோம் அப்படின்னா அதே இடத்துல உட்காந்துருப்போமா என்ன, அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அடுத்த பக்கம் ஓட மாட்டோம். அதே மாதிரி தாங்க வாழ்க்கைங்கிற மாதிரி ரொம்ப அழகா சொல்லியிருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலதான் பிறந்தேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பொறுப்பு அதிகமாவே இருந்தது. எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து எங்க அம்மா அடிப்பாரு. இதெல்லாம் சின்ன வயசுலயே பார்த்து பழகினதுனால எனக்கு அப்பவே பொறுப்பு இருந்துச்சு, காசு சம்பாதிக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதை நினைச்சு ஓட ஆரம்பிச்சேன். அதுக்கு என்ன இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது அடிக்கடி அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உன் தங்கச்சி நீ தான் பாத்துக்கணும், வேற யாரும் பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு. சோ அதுக்காகவே நான் ஓட ஆரம்பிச்சேன். என்னோட நோக்கம் ஃபுல்லாவே காசு சம்பாதிக்கிறது மட்டும்தான். அதனால எனக்கு எந்த ஒரு விஷயமும் சீரியஸா தெரியல. என்ன சொன்னாலும் சரிப்பா, நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நான் அமைதியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்துட்டு இருக்கேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, யாராவது என்கிட்ட வந்து பேசுறாங்கன்னா ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், அவ்வளவுதான். எனக்கு யாரையும் குத்தம் சொல்றதோ இல்ல கோவத்தை காட்டுறதோ இந்த வன்மத்தை கொட்டுறதோ அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அடுத்த ரசிகர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த இன்டர்வியூ எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா காசு கேட்டீங்களாமே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கும் pradeep antony சூப்பரா பதில் சொன்னாரு. ஆமா, நான் பிக் பாஸ் விட்டு வெளியில வந்த உடனே நீங்க எல்லாரும் இன்டர்வியூ இன்டர்வியூ மைக் தூக்கிட்டு வந்துட்டீங்க, அப்ப வேற வழி தெரியல, உங்களை எப்படி அவாய்ட் பண்ணும் தெரியல, சரி ஓகே காசு கொடுங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா உண்மையா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலி நான் யாரை பத்தியும் பேச விரும்பல, இவங்க தான் அவங்க தான், இதனாலதான் நான் வெளியில வந்தேன், ரெட் கார்டு இவங்க தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு பேசுறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. உண்மையா சொல்ல போனா டிப்ரெஷன் நீங்க கேட்டீங்களே, இந்த இவங்க எல்லாம் மைக்க தூக்கிட்டு வரும் பொழுதோ இன்டர்வியூ கொடுங்க அப்படிங்கிறது தான் எனக்கு பயங்கர டிப்ரெஷனா இருந்துச்சு. இணைய வரைக்கும் என் லைஃப்ல நான் ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்கேன், எனக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், காசு சம்பாதிக்கணுங்கிறது மட்டும் தான் என்னோட குறிக்கோள் அப்படிங்கிற மாதிரி pradeep antony கியூட்டா சொல்லியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.